வணக்கம் நண்பர்களே. இந்திய எல்லையில் தமிழக மீனவர்கள், புதுச்சேரி தமிழ்நாடு புதுச்சேரி மீனவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது. துப்பாக்கி சூடும் நடந்திருக்கிறது. இதில் தமிழக மீனவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள், புதுச்சேரி மீனவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை கடற்படை தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, இலங்கை கடற்படை வீரர்களை கடத்த முயன்றார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. இதில் எது உண்மை? சற்று விரிவாக நாம் விசாரித்த பொழுது கிடைத்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட், இப்போ செய்திக்குள்ளே சேர்வோம். என்ன செய்தி அது? தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்ந்த பதிமூணு மா மீனவர்கள் எல்லையை தாண்டி மீன் பிடித்ததாக துப்பாக்கி சூடு நடத்தி இலங்கை கடற்படை பிடித்திருக்கிறது. பொதுவாக ஒரு சிறிய விளக்கம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு தீவு ஒரு நாடாக இருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய கடல் தூரம் என்பது மிக குறைவு என்பதால் காற்றின் திசை வேகமோ, இயற்கையாகவே ஏற்படக்கூடிய காற்றின் காற்றின் திசை வேகமோ, நீர் போக்கு, அதாவது அந்த நீர் ச கடல் நீரோட்டம் மாறுபடு மாறுபடுவதின் காரணமாகவும் இந்த படகுகள் சற்று தடுமாறி திசை மாறி அந்த எல்லைக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இரண்டு காரணங்கள். ஒன்று, மிக குறைவான தூரத்தில் இருக்கும் இரு நாடுகள், அதற்கிடையில் இருக்கக்கூடிய எல்லை என்பது அவ்வளோ எளிதாக நாம் வகுத்து விட முடியாது. இது ஒரு புரிந்துணர்வு, ஒரு அடிப்படை புரிதல் இருந்தால் மட்டுமே இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இன்றைக்கு என்ன நடந்தது? காரைக்கால் கிளிஞ்சல் மேடு கிராமத்தை சேர்ந்தவராக கூறப்படுற ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகுல மாணிக்கவேல், தினேஷ், கார்த்திகேசன், செந்தமிழ், பட்டினச்சேரியை சேர்ந்த மைவிலிநாதன், வெற்றிவேல், தமிழ்நாடு தமிழ்நாட்டினுடைய மயிலாடுதுறை மாவட்டம் சந்திரப்பாடியை சேர்ந்த நவந்து, வானகிரியை சேர்ந்த ராஜேந்திரன், ராம்கி, நாகப்பட்டினம் மாவட்டம் நம்பியார் நகர் பகுதியை சேர்ந்த சசிகுமார், நந்தகுமார், பாபு, குமரன் ஆகிய பதிமூணு பேர் ஜனவரி இருபத்தி ஆறு, அதாவது இன்னைக்கு இருபத்தி எட்டு, அவங்க இருபத்தாறு தேதி காலை பத்து மணி அளவில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு போகிறாங்க. இத்தனை பேர், அதாவது முந்தா நாள், இன்னைக்கு இருபத்தி எட்டு, அது முந்தா நாள் போகிறாங்க. நேற்று, அதாவது இருபத்தி ஏழு, நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற் கடற்படையினரால் பதிமூணு மீனவர்களும் விசைப்படகுகளும் கைது செய்யப்படும் விசைப்படகுகளோட கைது பண்ணி கைது பண்ணிடுறாங்க. இந்த கைது நடவடிக்கையின் போது இலங்கை கடற்படை துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டது. அந்த துப்பாக்கி சூட்டில் காரைக்கால் பகுதியை சேர்ந்த செந்தமிழ், அந்த மீன் பிடிக்க நாகப்பட்டினத்தை சேர்ந்த பாபு ஆகியோர் காயமடைந்தனர். மேலும் மூவருக்கு துப்பாக்கி சூடு அல்லாத சிறு காயங்கள் ஏற்பட்டதாக இப்போ செய்தி இது. இப்போ இது வந்து நேற்று நைட்டு ஒன்பது வரைக்கும் நடந்திருக்கு. சரிங்களா? துப்பாக்கி சூடு என்பது ஏன் நடைபெற்றது? முதல்ல படகை தான் அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க. பிறகு துப்பாக்கி சூடுக்கு என்ன அவசியம் வந்தது, அதற்கான காரணங்கள். இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை முதல்ல அவங்க வெளியிட்ட அறிக்கையை சொல்லியிருக்கோம். மீன்பிடி படகில் இருந்த பதிமூணு மீனவர்களில் ரெண்டு பேர் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் மூன்று மீனவர்களுக்கு காயம் ஏற்பட்டு அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் வேண்டிய உதவிகளை செய்து வருகிறோம். யார்? இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர். டெல்லியில் உள்ள இலங்கை தூதுவர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு வரவழைக்கப்பட்டு இந்த சம்பவம் தொடர்பாக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த வெளியுறவுத்துறையுடைய நம்ம இந்திய வெளியுறவுத்துறையுடைய அமைச்சகத்தினுடைய செய்தி குறிப்பு. கொழும்பில் உள்ள இந்திய தூதரகமும் இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சகத்திடம் இந்த விவகாரத்தை கொண்டு சென்றிருக்கிறது. அப்போது மீனவர்கள் தொடர்பான விவகாரங்களில் மனிதநேய உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்திய அரசு எப்போதுமே வலியுறுத்தி வந்துள்ளது. இது பலப்பிரயோகம் செய்வது எந்த தருணத்திலும் ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. இப்போ கடற்படை வீரர்களுடைய உயிர்த்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த முயன்றதா ஒரு குற்றச்சாட்டு வருது. இந்திய வெளியுறவுத்துறை இந்த ஒரு வெளி இந்த அறிக்கை வெளியிட்டு கண்டனம் தெரிவிச்சிடறாங்க இலங்கை தூதுவர் கூப்பிட்டு. ஆனால் இலங்கை கடற்படை வீரர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மீனவர்கள் குழு ஆக்ரோஷமாக தாக்க முயன்றதாலேயே துப்பாக்கி பிரயோகம் நடந்ததாக இலங்கை கடற்படை இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கு. அது என்ன என்ன நடந்துச்சுங்க? ஜனவரி இருபத்தி அந்த இலங்கை கடற்படை கொடுத்த அறிக்கை என்ன? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைந்து சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த ஏராளமான இந்திய மீன்பிடி கப்பல்களை வடக்கு கடற்படை கட்டளை அந்த கமாண்ட் நார்தன் ப்ரொவின்ஸில் இருக்கிற நேவி ஸ்லோன் நேவி வந்து அதை அவதானித்தது, அதாவது கண்காணித்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ கடற்படை கப்பல்களை அனுப்புவதன் மூலம் அந்த மீன்பிடி படகுகளை நாட்டின் கடல் எல்லையில் இருந்து அகற்றும் சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. ஏன்னா ஏகப்பட்ட போர்டு தெரிகிறப்போ அவங்க ஏதோ கண்டுபிடிச்சு அகற்ற இதில். அப்போது சட்டவிரோத மீன்பிடி மீன்பிடியில் ஈடுபட்டு மீன் வளங்களை சேகரித்து கொண்டிருந்த பதிமூன்று இந்திய மீனவர்களுடன் இந்திய மீன்பிடி படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இதான் அவங்களுடையது. அப்போ இந்திய மீன்பிடி கப்பலை கடற்படையினர் கை கைது செய்யவிருந்த போது கடற்படையினரின் உத்தரவை மீறியதாலும் மேலும் கலவரமான நடத்தையாலும் கடற்படை குழு ஒன்று கப்பலில் ஏறியிருக்கு. அவங்கள ஏதோ ஒரு தடுத்து நிறுத்தி அரெஸ்ட் பண்ணுற முயற்சி பண்ணும்போது அந்த கலவரம் நடத்தக்கூடிய வகையில் அவங்க நடந்திருக்காங்க. அப்போ கடற்படை குழு ஒன்று கப்பலில் ஏறியிருக்காங்க. அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் இருந்த மீனவர்கள் தங்கள் கப்பலுக்குள் கடற்படையினர் ஏற விடாமல் தடுக்கும் வகையில் இடையூறு விளைவித்து கடும் எதிர்ப்பை காட்டி மீன்பிடி வலை மீன்பிடி கப்பலை ஆக்ரோஷமாக கையாண்டிருக்காங்க. அதாவது அவருக்கு அந்த கப்பலுக்குள்ளே போக இருக்கும்போது இவங்க ஆக்ரோஷமாக அக்ரெசிவாக படகை ஆட்டி பிடிச்சி எங்கேயோ ஒன்று பண்ணி அவங்கள போக விடாமல் தடுத்ததா இலங்கை கடற்படை. கடற்படைக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களில் அவங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன, அவங்க எல்லைக்குள்ளே வந்த கப்பலில் அவங்க ஏறும் கப்பல் ஏறும்போது கடற்படை வீரர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மீனவர்கள் குழு ஆக்ரோஷமாக தாக்க முயன்றது.
அப்போ கடற்படை அதிகாரி ஒருவரிடமிருந்து துப்பாக்கியை பறிக்க முயற்ற முற்பட்ட போது அந்த துப்பாக்கியின் செயல்பாட்டினால்தான் இரண்டு மீனவர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளானதா இலங்கை கடற்படையுடையது. கடற்படையினரால் இரு மீனவர்களுக்கும் அடிப்படை முதலுதவிகளை வழங்கியதை அடுத்து மேலதிக சிகிச்சைக்காக உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக கட கடற்படையினர் காங்கேசன் துறை காவல்துறையிடம் புகார் செய்துள்ளதாக இலங்கை கடற்படை. கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்திய மீன்பிடி படகும் பதினோரு மீனவர்களும் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி காலையில் காங்கேசன் துறை கொண்டு வரப்பட்டார். இன்னைக்கு காலையில், இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுற காலையில் அவர்கள் மேல் நடவடிக்கைக்காக யாழ் மயிலடி மீன்பிடி பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள என்று இலங்கை கடற்படை செய்தி. இப்போ இதுக்கிடையில் இலங்கையில் இருக்கிற இளம் குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற, அவர் என்ன சொல்றாரு? கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவித்து இந்தியாவுக்கு அழைத்து வர வேண்டும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியுறவுத்துறை அமைச்சர் கடிதம் எழுதுகிறார். இதுக்கிடையில காயம்பட்ட மீனவர்களை மருத்துவமனை சென்று பார்த்த தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த யாழ் யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் இளம் குமரன் இளங்குமரன் இந்திய மீனவர்கள் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டுறார். தமிழர் இளங்குமரன் சொல்றார். சரி, உள்ளூர் ஊடகங்களிடம் பேசிய இளங்குமரன், இந்திய மீனவர்கள் பலர் தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி எங்கள் கடல் வளத்தை அழித்து வருகின்றனர். நேற்று இதுபோல வந்தவர்களை கடற்படையினர் கைது செய்ய முயன்ற போது அவர்கள் கடற்படையினரையும் கடத்தி கொண்டு இந்தியா செல்ல முயன்ற போது துப்பாக்கி சூடு நடந்ததா நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றார். அதாவது இலங்கை அதிகாரியை கடத்த முயன்றார்கள் இந்திய மீனவர்கள், அதனால தான் அவங்கள அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, துப்பாக்கி பறிக்கிற முயற்சி. அதனால் அவங்க இலங்கை கடற்படை அதை தான் சொல்லுது. இந்திய அரசை நம்பாமல் உங்களுக்கு வாக்களித்தோம், எங்கள் வலைகள் அவர்களால் அறுக்கப்படுகின்றன என்று என்று எங்கள் மக்கள் கேட்கிறார்கள். யாரு? நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு. முந்தைய அரசு, சாரி முந்தைய அரசை நம்பாம உங்களுக்கு தானே வாக்களித்தோம், நீங்களும் இது மாதிரி இந்திய மீனவர்கள் அலோவ் பண்றீங்கன்னு சொல்றாங்க. அவர்களுக்கு அவர்களை பாதுகாக்க வேண்டிய எமது கடமை. காயம்பட்ட மீனவர்களை குணப்படுத்தி இந்தியாவுக்கு அனுப்புவோம். யாரை பாதுகாக்கிறது? அவங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கிறது எங்கள் கடமை. அதே சமயத்தில் காயம்பட்ட மீனவர்களை குணப்படுத்தி இந்தியாவுக்கு அனுப்புவோம். ஆனால் அவர்களது படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டு அரசுமை அரசு உடைமையாக்கப்படும் அப்படின்னு அந்த இளங்குமரன் சொல்லியிருக்கார். அது லீகல் அட்வைஸ், லீகல் ப்ராசஸ்லாம் இது என்னென்னு. தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்த மீனவர்கள் மீது நீண்ட நாட்களாக இது போன்ற நடவடிக்கைகள் இருக்கு, தாக்கு தாக்குதல் நடக்காமல் இருந்த நிலையில் இன்னைக்கு மீண்டும் அப்படியான சூழல் ஏற்பட்டு தடுக்கணும்னு புதுச்சேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், தேசிய மீனவர் பேரவையுடைய தலைவர் என் இளங்கோ சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? பல ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இருந்து வருது. இது போன்ற விரும்பத்தகாத சம்பவங்களை தடுக்க ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாறு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நான்கு கட்டலாக கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் இலங்கை தரப்பு, இந்திய வெளியுறவுத்துறை, தமிழ்நாடு, புதுச்சேரி மீனவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றால் சுமூகமாக தான் முடிஞ்சது. இந்த பேச்சுவார்த்தைகளில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் பங்கேற்றனர். அதற்கு பிறகு பெரிதாக இது போன்ற சம்பவங்கள் நடக்கவில்லை. ஆனால் இப்போது மீண்டும் இதுபோல நடக்க துவங்கியிருப்பது, இது போன்ற சம்பவங்களை கைது செய்யப்படும் மீனவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் விடுவிக்கப்படுவதில்லை. மத்திய அரசு இதில் உடனே தலையிடணும் அப்படின்னு சொல்லி இளங்கோ, அந்த தமிழ்நாடு புதுச்சேரி மீனவர் சங்கத்தினுடைய அகில இந்திய தேசிய சாரி தேசிய மீனவர் மீனவர் பேரவையினுடைய தலைவர் இளங்கோ சொல்லியிருக்கார். இப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் என்ன வருது அப்படின்னா, இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை என்பது நீண்ட, அவர்கள் சொன்ன மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கிற ஒரு பிரச்சனை தான். எல்லை ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. இந்த எல்லையில் அத்தனை எளிதாக இரு நாட்டு மீனவர்களுமே எல்லை தாண்டாமல் மீன் பிடிப்பது என்பது சற்று கடினமான காரியம். எல்லாம் கூட இறுதியாக இந்திய மீனவர்கள் அந்த இலங்கை கடல் பகுதிக்குள்ள இந்த சுருக்கு மணி அப்படின்னு சொல்கிற வலை, மீன் வளங்களை அழிக்கக்கூடிய அந்த வலைகளை பயன்படுத்துவதும் படகுகளை பயன்படுத்துவதும் அதிகரித்திருப்பதாக பொதுவான குற்றச்சாட்டு நீண்ட நாட்களாக இருக்கிறது. இதை இலங்கை தமிழ் மீனவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை, இந்திய தமிழக மீனவர்களை. அதனால இதில் ஒரு எது உண்மை, எது இப்போ எது இதில் சரி அப்படிங்கிறதும் தர்மங்கிறதும் சட்டங்கிறதையும் நாம் இரு மீனவர்களை அழைத்து பேசுவதில் மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து நல்லுறவு ஏற்பட நாம் முயற்சி செய்வோம். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். தொடர்ந்து செய்திகள் கிடைப்பதற்கு நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.